Guys, welcome back to channel. இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஏர்டெல் ஃபைவ் ஜி நெட்வொர்க் வந்து நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ட்ரிக்கை நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட ஏர்டெல் நெட்வொர்க் ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக வரும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஜியோ ட்ரூ ஃபைவ் ஜியில் ரொம்ப ரொம்ப நெட்வொர்க் ஸ்லோவாக வருது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க வீடியோ.
நம்மளோட ஃபோனில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக எல்லாத்தோட ஃபோன்லேயும் வந்து செட்டிங்ஸ்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அது ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கீழே வந்து நம்ம அப்படியே ட்ராக் பண்ணிட்டே வந்திங்கன்னா ஒரு சில மொபைல் ஃபோனில் வந்து சிம் கார்டு மேனேஜர்னு இருக்கும். ஒரு சில மொபைலில் வந்து மொபைல் நெட்ஒர்க்குன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த நம்பரில் வந்து உங்களோட ஏர்டெல் இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இதில் ரெண்டு சிம் இருக்குது. ஸோ இதில் எது வந்து ஏர்டெல்னு பார்க்கணும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே அப்படியே ட்ராக் பண்ணிட்டே போனீங்கன்னா ஆக்சஸ் பாயிண்ட் நேம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளஸ் ஐக்கான் மேலே இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நேமில் ஏர்டெல் ரேபிட் ஃபைவ் ஜி அப்படின்னு டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு கீழே ஏபிஎன்னில் Airtel five G speed dot net இதை டைப் பண்ணிக்கலாம். கிளி கீழே அப்படியே ட்ராக் பண்ணிட்டு போனீங்கன்னா யூசர் நேம் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா Airtel five G dot speed இதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். சர்வரில் பார்த்தீங்கன்னா W W W dot Airtel dot in இதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிங்கன்னா இங்கே எம்சிசி எம்என்சி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து டிஃபால்ட்டாக இருக்கும், அது நீங்கள் எது பண்ண வேண்டாம். அது கீழே பார்த்தீங்கன்னா ஆத்தென்டிகேஷன் டைப்புன்னு இருக்கும். அதில் நீங்கள் பேப்பர் சாப் கொடுத்துக்கலாம். கீழே வந்து ஏபிஎன் டைப்பில் டிஃபால்ட் கமா எக்ஸ்யூபிஎல் இது ரெண்டுத்தையும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையும் நீங்கள் டைப் பண்ணிக்கிட்டால் போதும். அது கீழே வந்து ஏபிஎன் ப்ரோட்டோக்கால் இருக்கும். அது I P V four or I P V six click பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஏபிஎன் ரோமிங் ப்ரோட்டோக்கால் இருக்கும். அது I P V four or I P V six போட்டுக்கலாம். அது கீழே பார்த்தீங்கன்னா பியர் இருக்கும். அதில் L T E, H S A P A P, H S P A, H S U P A, H S D P A, U M T S. அப்புறம் நீங்கள் ட்ராக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா என்ஆர்னு இருக்கும். அதை நீங்கள் டேப் பண்ணிவிட்டு வெளியே வந்துக்கலாம். வெளியே வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து மேலே ஓகே கிளிக் பண்ணுற பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து ஏர்டெல் ரேபிட் ஃபைவ் ஜின்னு நம்ம இப்போ க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் ஒரு ஒரு வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.